ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நல்லதே நடக்கட்டும். இந்த ஒரு தீபத்தை நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் வீட்டில் ஏற்றி வழிபட்டால் போதும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை கண்டிப்பாக அமையும். நீங்கள் நினச்ச மாதிரி அப்படியே அமையும். எல்லோருக்குமே நினைத்தபடி நினைத்த வாழ்க்கை அமைந்து விடுவதில்லை. நாம் ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கும் என்பது போல்தான் வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். கேட்டால் கஷ்டமே இல்லாமல் வாழ்க்கை இருந்துவிட்டால் நாம் யாரும் தெய்வத்தை நினைத்து பார்க்க மாட்டோம். அதனால்தான் அடிக்கடி துன்பத்தை கொடுத்து நானும் உங்களுடன் இருக்கிறேன் என்பதை கடவுள் நமக்கு நினைவுபடுத்துவாராம். வாழ்க்கையில் எத்தகைய பிரச்சனையை வேண்டுமானாலும் சந்தித்து விடலாம். ஆனால் மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை சரியாக அமையவில்லை என்றால் அது மிகப்பெரிய சாபக்கேடாக நமக்கு முடிந்துவிடும். அதனால் நாம் எதில் கவனம் செலுத்தவில்லை என்றாலும் பரவாயில்ல, நம்முடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் நாம் அதிக கவனம் செலுத்தணும். சிலருக்கு திருமண தடை ஏற்பட்டிருக்கலாம், சரியான வரன் அமையாம கூட போயிருக்கலாம். அப்படியே அமைந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால அது தட்டிக்கிட்டே போகலாம். இது போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இந்த பரிகாரம் சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். இந்த பரிகாரத்தை பற்றி தான் இதில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை நம்ம வெள்ளிக்கிழமை அன்று தான் இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கலாம், அல்லது பௌர்ணமி நாளில் ஆரம்பிக்கலாம். மாலை வேளையில் நல்ல நேரம் பார்த்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இந்த விளக்கை பரிகார விளக்காக நீங்கள் போட்டு விட்டே வரணும். கண்டிப்பாக இந்த விளக்கை பெண்கள் மட்டும்தான் செய்யணும். பெண்கள் தான் இதை செஞ்சே ஆகணும். திருமண தடை ஆண்களுக்கு இருந்தால் என்ன செய்வது என்று நீங்கள் கேட்கலாம். திருமணம் தடை இருக்கும் ஆண்களுக்கு பதிலாக அவர்களின் தாயார் அல்லது அவரை சார்ந்த பெண்கள் யாராக இருந்தாலும் தாராளமாக இதை செய்யலாம். ஆனால் அந்த வீட்டில் இருக்கும் நபராக இருப்பது முக்கியமான ஒன்று. தீபத்தை குளிர வைக்கும் பொழுது குச்சியால் தள்ளி வாயால் ஊதி கட்டாயம் குளிர வைக்கக்கூடாது. மலரை கொண்டு தான் குளிர வைக்கணும். இந்த விளக்கு ஏற்றுவதும் அதை குளிர வைப்பதும் பெண்கள் தான் செய்யணும். ஆண்கள் நிச்சயமா செய்யவே கூடாது. ஒரு சிறிய தாம்பழத்தட்டில் இரண்டு அகல் தீபங்களை புதிதாக வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மூன்று புறம் மஞ்சள் குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். இந்த மூன்று பொட்டுகளும் மூன்று தேவியர்களை குறிக்கும். இம்மூவரின் அருள் இருந்தால்தான் மனதிற்கு பிடித்த வாழ்க்கை அமையும். இதில் ஒரு தேவியரின் அருள் கிடைக்காவிட்டாலும் குரு பார்வை நமக்கு கிடைக்காமல் போய்விடும். விளக்கை ஏற்றி உதிரி பூக்கள் வைத்துக் கொள்ளுங்கள். பூஜை பொருட்கள் கிடைக்கும் கடைகளில் சிவப்பு நிற திரி கிடைக்கும். அதை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். சிவப்பு திரி என்பது அம்பாளுக்கு மிகவும் பிடித்தமான நிறம். அதனால் சிவப்பு நிற திரியால் தீபம் ஏற்றும் பொழுது வேண்டிய வரம் எல்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த தீபத்தை கிழக்கு முகமாக எரிய விட வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை வேளையில் நல்ல நேரத்தில் அம்பாளை நினைத்து இரண்டு சிவப்பு நிறத்தால் ஆன திரியால் மண் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து நம்முடைய திருமண தடை நீங்கவும் மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையவும் மனதார வேண்டிக் கொண்டு கீழ்வரும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அந்த மந்திரம் ஓம் கிரீம் யோகினிம் யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கிரி சகல சதாவர ஜங்கமஷ்ய முக ஹிருதயம் மம வசம் ஆகர்ஷ ஆகர்ஷாய நமக என்ற இந்த மந்திரத்தை தினமும் ஏற்றிய அந்த தீபத்தின் முன் உட்கார்ந்து நூற்றி எட்டு முறை இதை சொல்ல வேண்டும். தீபம் தானாக அணையும் முன்பு குளிர வைத்து விட வேண்டும். மறுபடியும் அடுத்த அடுத்த நாட்களில் அதே தீபத்தில் திரியை மட்டும் புதிதாக மாற்றிவிட்டு எண்ணெயை ஊற்றி தீபமேற்றி பூக்கள் வைத்து மந்திரத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். இடையில் மாதவிலக்கு ஏற்பட்டால் அந்த மூன்று நாட்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அதை விடுத்து அதன் பின்வரும் நாட்களை கணக்கில் சேர்த்து கொள்ளுங்கள். இவ்வாறாக தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வந்தால் எத்தகைய திருமண தடையும் நீங்கிவிடும். நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ அதே போல் வாழ்க்கை உங்கள் மனதிற்கு ஏற்ப நல்ல வாழ்க்கை துணை அமையும், நிச்சயமாக அமையும். இந்த மந்திரத்தை சொல்லி தினமும் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்றி வருவதற்குள்ளாகவே உங்களுக்கு நல்ல செய்தி நிச்சயமாக வந்து சேரும். அந்த பாபாவின் அருள் உங்களுக்கு முழுவதும் உண்டு. அந்த அம்மனின் அருளோடு நிச்சயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடி வர நான் பிரார்த்திக்கிறேன். நல்லதே நடக்கட்டும்.